ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக மின்சாரத்துறையானது விவசாயிகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டுக்கான 50,000 இலவச மின் இணைப்புகள் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்டு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயத்துக்காக பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் விவசாயத்துக்காக 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரமானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச பிரிவு, தட்கல் பிரிவு, சுயநிதி பிரிவு, சிறப்பு பிரிவு, ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு சொல்லிட்டு பல வழிகளை வழங்கிட்டு வராங்க. 2021ஆம் ஆண்டிலிருந்தே ஒவ்வொரு ஆண்டுக்கும் 50,000 புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு கூறியிருந்த நிலையில் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான மின் இணைப்புகளை வழங்க பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியிருக்காங்க. உடனடியாக விரைந்து வழங்க வேண்டும்னு சொல்லிட்டு அதற்கான நடவடிக்கையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி சீனியாரிட்டி படி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தா 2015க்கு முன்பு அப்ளை பண்ணவங்களுக்கு தற்போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.